அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிறையா தடவை வந்து நாம் செய்யாத தர்மம்னு ஒன்று இருக்கு. செய்யவே மாட்டோம். அந்த தர்மத்தை நம்ம செய்யதே இல்லை. ஏன்னா நமக்கு தெரிஞ்சால் தானே செய்வோம். அப்போ செய்யாத தர்மம் என்று ஒன்று. எல்லோரும் பணம் வேண்டுங்கிறோம், திதிகளுக்கு உண்டான கோயில்களுக்கு போகணுங்க, அங்கே போகணும், எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. எல்லாம் தெரிந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றே ஒன்று சொல்கிறத கேளுங்க. உங்கள் கையால் நீங்கள் ஒரு தானத்தை பண்ணணும். எப்போ தானத்தை பண்ணணும்? வளர்பிறையில் ஒரு தானம், தேய்பிறையில் ஒரு தானம். அப்போ இந்த மனிதர்கள் இதை இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுருக்காங்களான்னா, நான் வந்து 15 திதிகளுக்கும் வளர்பிறை தேய்பிறை எல்லாமே திதிகள் வந்து என்ன சொன்னேன்னா பிரிக்கப்படுகிறது. ஆனால் தானம் என்பது ஒன்று தான். தானம் என்பது ஒன்று தான். இதை யாராவது செஞ்சுருக்கீங்களா? நான் கூட இன்றைக்கி வரைக்கும் செய்யலை. காரணம் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்தால் தானே அதை போய் நம்ம தேடி பிடிச்சி வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அப்போ எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பஞ்சபூதத்தை பிடித்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி உண்டு. அப்போ அந்த வெற்றியை வந்து நம்ம அடைவதற்கு என்ன செய்யணும்னா, பொருளாதார வசதி அப்படின்னு சொல்லி வரும். பொருளாதாரத்தில் வசதி வரணும். பொருளாதாரம் எவ்வளவு நலிந்த திசையாக இருந்தாலும், எவ்வளவு கற்ப காலத்தில் உண்டான திதிக்கு உண்டான தோஷங்களை நாம் அனுபவிக்கும் போதுதான் கொடுமையுடைய ரகசியம் தெரியும். கற்ப காலத்தில் வந்து நாம் உண்டான திதி, அது உனக்கு ஒரு கணக்கு சூத்திரம் சொல்லியிருக்கான். நம்முடைய பிறந்த திதியிலிருந்து 9 திதி பின்னாடி போங்க, அந்த திதி தான் உங்களுடைய கற்பகால திதி. அது சார்ந்த விஷயத்தில் உங்களுடைய கட்டங்களில் வந்து மேலா துயரில் இருப்பீங்கன்னு சொல்லியிருக்கான். அது உண்மையா என்று சொன்னால் உண்மைதான். அப்போ இந்த மீளா துயரிலிருந்து வந்து நாம் வந்து தப்பிப்பதற்கு உங்களுடைய பிறந்த திதிக்கு ஒரு தானம். உங்களுடைய பிறந்த திதியிலிருந்து என்ன சொல்கிறான்னா, உங்கள் பிறந்த திதியிலிருந்து 9 திதி முன்னாடி போகணும். இப்போ ஒருத்தர் தசமி திதியில் போய் பிறந்திருக்கிறார். அவருடைய பின்னாடி ரிவர்ஸ் போகும்போது என்ன சொன்னா, பிரதமை திதி அவர் பிரதமை திதிக்கு அவருக்கும் இந்த தசமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கும் பிரதமை திதிக்கும் ஒரு சம்மந்தம் உண்டு. இதை நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த துலாமும் மகரமும் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் பிரதமை திதிக்கு. அப்போ இந்த நபர் என்ன செய்யணும்னா, கற்ப காலம் அப்படின்னு சொல்லியிருக்கான், நம்பித்தாகணும். அது எப்படி சார் கணக்கெடுத்து பார்க்கறது வைக்கிறது அதெல்லாம் கேட்காதீங்க. என்னை பொறுத்தவரை என்ன சொல்கிறான்னா வந்து, ஒரு விஷயத்தை காட்டினோம்னா அதை ரொம்ப சர்ச் பண்ணாதீங்க.
முன்னோர்கள் விவரம் இல்லாமல் நமக்கு சொல்லி வச்சுட்டு போனதெல்லாம் கிடையாது, விவரத்தோடு தான் சொல்லி வச்சுட்டு போயிருப்பேன். எனக்கு வந்து என்ன சொன்னான்னா, என்னுடைய திதிக்கு முன்னாடி உள்ள 9வது திதியை வந்து நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அதில் எனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை நன்றாக உணர்ந்தே அதுக்கு வீடியோ போட்டேன். அப்போ வீடியோ போடும்போது என்ன சொல்கிறேன்னா, அது உண்மையானா உண்மைதான். நிறையா பேர் என்னுடைய நண்பர்களுக்கு செக் பண்ணேன், அவர்கள் அந்த பாதிப்பில் இருக்கிறார்கள். அப்போ இதுக்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் ஒரு தீர்வு, கோயில் குளம் அதெல்லாம் வந்து என்ன சொன்னால் 10,000 15,000 செலவழிக்க வேண்டிய விஷயத்தில் போய் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா தெரிந்து வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லலாமே தவிர, நீங்கள் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அங்கே போயிருங்க இங்கே போயிருங்க அது நடந்துடும் இது நடந்துடும் அப்படின்னா வந்து போயிட்டு எல்லாம் வெக்ஸாகி வரும். அதான் நடக்கும். உடனே வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மயங்கி விழுந்தவனுக்கு உடனே எழுப்புவதற்கு என்ன வழி அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போதைக்கு தேவை. மயங்கி விழுந்தவனுக்கு உடனே எழுப்புவதற்கு என்ன, இத்தனைக்கான தண்ணி அடித்து ஒரு சோடாவை வாங்கி கொடுத்து வந்தேன் எந்திரிடா அப்படின்னு எந்திரிங்கய்யா அப்படின்னு சொன்னோம்னா சரியாக வரும். அதுதான் சிறந்த எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மருந்து. அதுக்காக நான் எங்கெங்கே வேணாலும் நீங்கள் போகணுன்னா நல்லா வளர்ச்சி வந்த பிறகு அந்த கோயில்களை நாம் பார்க்கணும், நம்ம அந்த இடத்துக்கு போய் வந்து நிற்கணும். நானே சொல்லியிருக்கேன், எல்லா திதிசூனியங்களையும் போக்குவதற்கு லலிதாம்பிகை திருமெய்ச்சியூருக்கு போங்க அப்படின்னு நான் தான் சொன்னேன். இல்லைன்னு சொல்லவே இல்லை. தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. டெல்லியுடைய இந்தியாவின் தலைநகரம் டெல்லின்னு தெரிஞ்சு வச்சுருக்கிறது தப்பா? பாகிஸ்தானுடைய தலைநகரம் வந்து என்ன சொன்ன இஸ்லாமாபாத்னு தெரியுது, தப்பு கிடையாது. அந்த லலிதாம்பிகை நம்மளை வந்து அழைக்கிறாளா? நம்ம அந்த அம்மாவுடைய பாதார விந்தங்களில் வந்து போய் விழுவதற்கு நமக்கு விதி இருக்கிறதா அப்படிங்கிற நீங்கள் பரிச்சித்து பாருங்க. அப்போ எல்லா மனிதரும் செய்ய வேண்டிய தானங்கள் வீட்டிலேருந்து அப்படி வெளியே வந்தோடனே யாருக்காவது இருந்தாங்க வச்சுக்கிடுங்க அப்படின்னு ஒரு தான பொருள் தான். அழகான தான பொருள்கள் என்ன சொல்கிறான்னா நீங்கள் பண்ணி வாங்க, பொருளாதாரத்தில் நச்சுன்னு வருவீங்க, உறுதியாக வருவீங்க, அந்த மாற்றமெல்லாம் கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதரும் தன்னுடைய பிறந்த திதி, தன்னுடைய பிறந்த திதியிலிருந்து கழித்து 9 கழிச்சிங்கன்னா வந்து 9 மணி முன்னே பின்னாடி போகணும். பின்னாடி போய் எத்தனாவது திதி வருமோ அதில் ஒரு சின்ன குழப்பங்கள் வரும். அந்த குழப்பங்கள் வராதுக்கு இன்னொரு ஷார்ட்கட் வழி சொல்கிறேன். நீங்கள் பிறந்த திதியிலேருந்து 7வது திதி. இப்போ ஒருத்தர் பிரதமையில் பிறந்திருக்கிறார். பிரதமை, தூதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி. பிரதமை திதியில் போய் பிறந்தவருக்கு சப்தமி திதி பிரச்சனைக்குரியதாக வரும். அந்த சப்தமி திதிக்கு உண்டான கடகமும் தனுசு வந்து என்ன சொல்கிறேன்னா பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதையும் பரிச்சித்து பார்த்துடும். ஷார்ட்கட் வே, உங்களுடைய பிறந்த திதியிலேருந்து 7வது திதி என்னன்னு பாருங்கள். அதுக்கும் தானம் பண்ணுங்கள். நீங்கள் பிறந்த திதிக்கும் தானம் பண்ணுங்கள். இவ்வளோதான். இதை எவர் ஒருவர் வந்து என்ன சொன்ன இலகுவாக நான் சொல்லக்கூடிய பொருள் பூரா ரொம்ப சிம்பிள். 10 ரூபாயிலிருந்து 25 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். 25 ரூபாய்க்குள்ளே பரிகாரம் செய்ய முடியுமான்னு செய்ய தாராளமாக முடியும். ஆனால் அதை ஆத்மார்த்தமாக செய்யணும். அதாவது கடைக்கு சேலை எடுக்க போகிறோம். 500 ரூபாயிலையும் சேலை இருக்குது, 5000 ரூபாயிலையும் சேலை இருக்கிறது. கெட்டுகின்ற பெண்ணை பொறுத்தளவில் 500 ரூபா சேலையை கெட்டினவனை பார்த்தாலும் அழகாகத்தான் இருக்கும். 5000 ரூபா சேலையை கெட்டினவனை பார்த்தாலும் அழகாகத்தான் இருக்கும். அழகு என்பது பொது தான். கெட்டுகின்றவர்களுடைய லயனத்தை பொறுத்தது தான். அதனால் நாம் ஏழைகளாகத்தான் இருக்கிறோம். நமக்கு தக்கன எள்ளுருண்டை அப்படிங்கிறது தான் பழமொழி. அதனால் பிரதமை திதியில் யார் பிறந்திருந்தால், வளர்வரை தேய்பிறையை பற்றி கவலையே படாதீங்க. பிரதமை திதியில் பிறந்திருந்தால் பசு நெய் தானம். எவ்வளோ சிம்பிளான விஷயம். பசு நெய் தைரியமாக செய்யுங்க. ஒரு திதியில் தானம் பண்ணிட்டேன்னு வைங்க, அடுத்த திதியில் வந்து பணம் லைட்டாக வந்து வளரும். துதியை திதியில் போய் பிறந்திருந்தால், துவிதியை திதியில் போய் பிறந்தால் சர்க்கரை தானம். சர்க்கரைன்னு என்னது? சர்க்கரைன்னு கடையில் ஒன்று இருக்குது, கூடங்கணக்காக இருக்கும். அது வாங்க. நீங்கள் வாட்டு தூள் சக்கரை வாங்கி தானம் பண்ணணுங்க. சர்க்கரைன்னா சர்க்கரை தான் வாங்கி தானம் பண்ணணும். திருதியை திதியில் பிறந்திருந்தால் சாதம். சாதம்னா என்னது? சாம்பார் சாதம், அவ்வளோதான். சாதம்னா சாம்பார் சாதம் தானம் பண்ணணும். சதுர்த்தி திதியில் பிறந்திருந்தால் கொழுக்கட்டை அல்லது பால் தானம் பண்ணணும். பஞ்சமி திதியில் போய் பிறந்திருந்தால் வாழைப்பழம் தானம் பண்ணுங்கள். பஞ்சமி திதியில் யார் பிறந்திருந்தாலும் வாழைப்பழம் தானம் பண்ணுங்கள். சஷ்டி திதியில் பிறந்திருந்தால் தேன் தானம் பண்ணுங்கள். சஷ்டி திதியில் பிறந்திருந்தால் தேன் தானம் பண்ணுங்கள். சப்தமி திதியில் பிறந்திருந்தால் வெல்லம் தானம் பண்ணுங்கள். வெல்லம் மண்டவெல்லம்னு சொல்லுவாங்க, மண்டவெல்லம்னு சொல்லுவாங்க. சப்தமி திதியில் போய் பிறந்திருந்தால் வெல்லம் தானம் பண்ணுங்க. அஷ்டமி திதியில் போய் பிறந்திருந்தால் தேங்காய் தானம் பண்ணுங்க. குடுமி உள்ள தேங்காய் தானம் பண்ணுங்க. நவமி திதியில் பிறந்திருந்தால் நெல் பொறி, நெல் பொறி கடையில் விற்கும், தானம் பண்ணுங்க. தசமி திதியில் போய் பிறந்திருந்தால் கருப்பு எள் தானம் பண்ணுங்க. கருப்பு எள் தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த தூய்மை பணி பண்ணுறவங்ககிட்ட வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு 100 கிராம் எள்ளை வாங்கி கொடுத்து ஒரு 10 ரூபாயும் கொடுத்தா வாங்கிட்டு போவாங்க.
யூஸ் பண்ணிக்கிடுவாங்க, பொடியாக யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஏகாதசி திதியில் போய் பிறந்திருந்தால் கோதுமை தானம் பண்ணுங்க. துவாதசி திதியில் போய் பிறந்திருந்தால் அவல் தானம் பண்ணுங்கள். திரையோதசி திதியில் போய் பிறந்திருந்தால் கடலை தானம் பண்ணுங்கள். கடலை, கடலை தெரியுமில்ல? கடலைன்னா என்னது? நிலக்கடலை. சதுர்த்தசி திதியில் போய் பிறந்திருந்தால் சத்து மாவு தானம் பண்ணுங்கள். கடைகளில் எத்தனையோ சத்து மாவுகள் இலகுவான விலைக்கு கிடைக்கிறது, அதை வாங்கி தானம் பண்ணுங்க. அமாவாசை திதியில் பிறந்திருந்தாலும் பௌர்ணமி திதியில் போய் பிறந்திருந்தாலும் பாயாசம் தானம் பண்ணுங்கள். வீட்டில் பாயாசம் வைங்க, ஏதாவது ஒரு கோயிலுக்கு கொடுத்து, கோயிலுக்கு கொண்டு பிள்ளையார் கோயிலில் கொண்டு போய் கொடுங்க. கொடுத்துட்டு வர்றவங்களுக்கு ஒரு 10 இலையை கிழிச்சு கொடுங்க, வர்றவங்களுக்கு பூரா தானம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிடுங்க. பூசாரிக்கு ஒரு 100 ரூபா கையில் கொடுத்துருங்க. அழகாக பண்ணி முடிச்சுட்டு என்ன செய்வார்? சட்டியை கழுவிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். இதெல்லாம் திதிகளில் தானம் செய்ய வேண்டிய பொருட்கள். இதை செய்தோம் என்று சொன்னால் பணம் வரும், பணம் வரும், 100% வரும். நானே வந்து என்ன சொல்கிறேன்னா, இனிமே தான் தானம் பண்ண போகிறேன். நானே இனிமே தான் தானம் பண்ண போகிறேன். இது தெரிஞ்சு வச்சுருந்தேன் சொன்னால் முன்னே சொல்லியிருக்கேன்னா என்னென்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நமக்கு வந்தது. அந்த வந்தது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னேன்னா, இறைவன் அருளால் இன்றைக்கி எல்லாரும் தெரிஞ்சுக்கிடட்டும். கார்த்திகை மாதம் ஒரு ஸ்திர மாதம், நல்ல மாதம். அப்போ இந்த மாதத்தில் வந்திலிருந்து இதை நீங்கள் ஆரம்பியுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு பெரு வெற்றிகள் பணம் சார்ந்த விஷயத்தில் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.